வணக்கம் வித்யாராணி வீரப்பன் அவர்களே, இது உங்களுக்கான ஹாட் சீட், வந்து உட்காரலாம். நம்ம வித்யாராணி வீரப்பன் அவர்களை பத்தி பேசுறதுக்கும் சொல்றதுக்கும் நிறைய கதைகள் இருக்கு. அந்த ஷார்ட் ஸ்டோரிய இதோ உங்களுக்காக. கட்சியில சேர்ந்த உடனேயே கிருஷ்ணகிரி தொகுதி வேட்பாளரான ஒரே பெண் நம்ம வித்யாராணி வீரப்பன் அவர்கள் தான்.
அடுத்தது கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தொகுதி. என் அன்பு மகள், அவர் வனக்காப்பாளன் மகள், ரெண்டு பேரும் இணைந்து இந்த தேர்தல் களத்திலே நிற்கிறோம். உங்கள் பிள்ளைகள் எங்களை கைவிட்டு விடாதீர்கள். பணம் காக்க எங்கள் ஐயா போராடியது போல இனம் காக்க என் மகள் போராடுவாள்.
அன்னைக்கு ஒரு வேட்பாளர், இன்னைக்கு பாருங்க இளைஞர் பாசறையின் மாநில ஒருங்கிணைப்பாளர் வித்யாராணி வீரப்பன் அவர்களே. வாருங்கள், இந்த ஹாட் சீட் உங்களுக்கானது, வாங்க பேசலாம். வணக்கம், உங்களோட ஆதரவுகளுக்கு ரொம்ப நன்றி. இவ்வளோ தூரம் நான் வர்றதுக்கு காரணம் நீங்க இருந்தது தான். நீங்க இல்லைன்னா இவ்வளோ தூரம் என்னால் வந்திருக்க முடியாது. ஆக்சுவலாக என்னை பற்றி சொல்லணும் அப்படின்னா, என் உன் என்னோட உழைப்புக்கு கிடைச்ச சின்ன அங்கீகாரம் தான் இந்த பதவி. ஆக்சுவலா நான் எதிர்பார்த்தது மாநில மகளிர் பாசறையின் ஒருங்கிணைப்பாளர் பதவி. ஏன்னா அங்க ஏற்கனவே இருந்த காளியம்மாள் காலியாகி போனதா நான் அங்க வருவேன் அப்படின்னு நினைச்சுதான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். கிட்டத்தட்ட என்னோட மொத்த போராட்டமும் மொத்த உழைப்பும் அதை நோக்கி தான் இருந்திருக்கு. என்னை பத்தி ஆக்சுவலா நான் பெருமையா பேச மாட்டேன், இருந்தாலும் நான் உங்களுக்காக சொல்றேன். எனக்கு இருக்கிற மிகப்பெரிய அங்கீகாரம் அப்படின்னாலே வீரப்பன் மகள் அப்படிங்கிறது தான். நான் கோயம்புத்தூர்ல படிச்சுட்டு இருக்கிறப்போ எனவே பேசுவோம் டீம் நீங்க வந்து அந்த ஷார்ட்ஸை நீங்க போடுவீங்கன்னு நம்புறேன். கண்டிப்பா மேடம், நீங்க எங்க சேனலோட பேர் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம், நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. இதோ இப்ப மேடமோட வீடியோ வருது பாருங்க.
ஆஹ் இன்னொரு விஷயம்லாம் சொல்லணும்னா ஆச்சரியப்படுற ஒரு விஷயம், எங்க அப்பா இறந்த புதுசுல ஆஹ் நான் கோயம்புத்தூர்ல படிச்சுட்டு இருந்தேன். ஆஹ் அந்த ஸ்கூலோட அட்ரஸ், அதாவது எல்லாமே இங்க முடிச்சுட்டு அங்க வீட்டுக்கு சாரி ஹாஸ்டலுக்கு போனதுக்கு அப்புறம் அந்த ஸ்கூலோட அட்ரஸை கண்டுபிடிச்சு, அதாவது ஃப்ரம் அட்ரஸே இல்லைங்க, ஃப்ரம்மே கிடையாது. ஒரு மணி ஆர்டர் வந்து எனக்கு வருது. அவர் அந்த தந்தை வந்து குறிப்பிட்டிருக்கிறார், நான் வந்து தினமும் அன்னாடும் ஒரு கூலிக்கு போற மனுஷன்தான். அப்ப வந்து தீபாவளி டைம், அது எங்க அப்பாவோட இது முடிஞ்சோடனே தீபாவளி டைம். ஆஹ் நீங்க என்னோட தலைவனோட மகள், நீங்க வந்து சோர்ந்து போயிடக்கூடாது. என்னோட மகள் ஒரு தீபாவளி கொண்டாடுறதை விட இவங்களோட பொண்ணு வந்து சந்தோஷமா இருக்கிறது நல்ல, எனக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்குது, நிம்மதியை கொடுக்குது. என்னோட பேர் உங்களுக்கு தெரிய வேணாம், ஊர் உங்களுக்கு தெரிய வேணாம்னு சொல்லிட்டு எனக்கு எழுதி வந்துட்டு அனுப்பிச்சிருந்தாங்க.
எவ்வளோ பெரிய பெருமை மேடம். யாருன்னே தெரியாத ஒருத்தர், எங்க இருக்காருன்னே தெரியாத ஒருத்தர், உங்க அப்பா உங்க அப்பாவுடைய அபிமானத்துக்கு வேண்டி என் புள்ள கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, ஆனா வீரப்பன் மகள் கஷ்டப்படக்கூடாதுன்னு மணி ஆர்டர் மணி ஆர்டர் அனுப்பியிருக்காரு. ஆனா அந்த அன்னோன் பர்சன் யாருன்னே உங்களுக்கு தெரியல. ஆனா உங்க சித்தப்பன் மணியை ஆர்டர் பண்ணி அனுப்புனதே கிடையாது. பெக் பண்ணி வாங்கினதோட சரி. Because it's one way traffic. ஏன்னா இது நாத்தாக்கா. இனி நீங்க வெறும் வித்யாராணி வீரப்பன் மட்டும் கிடையாது, மாநில ஒருங்கிணைப்பாளர் இளைஞர் பாசறை நாத்தாக்கா. இனி உங்களுக்கு தனியா லெட்டர் பேட் வந்துடும். இனி நீங்க தனியா கலெக்ஷன் பண்ணிக்கலாம். எப்பேற்பட்ட பதவி, இந்த பதவிக்கு நீங்க வந்த அந்த ரூட் பத்தி சொல்ல முடியுமா? கண்டிப்பாங்க, கண்டிப்பா சொல்றேன். ஏன்னா அந்த அளவுக்கு நான் என்னோட உழைப்பை செலுத்தி இருக்கேன். இந்த பதவி கண்டிப்பா என்னை தேடி வந்த பதவி தான். இது ஒன்றும் நான் கிருஷ்ணகிரியிலேருந்து ஃப்ளைட்டு பிடிச்சி வந்து இங்கே அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி கிடைச்ச பதவி இல்லை இல்லை இல்லை. இதற்காக நான் செலுத்தின உழைப்பு அப்படிங்கிறத நீங்க கொஞ்சம் கேளுங்க. மத்தியானம் ஒரு த்ரீ டு ஃபோர் அந்த டைமிங்கில் எங்கள் அப்பா மரம் வெட்டிட்டு இருந்தப்போ அந்த சிலு சிலு காற்று, அழகான மயில் தோகை, அந்த தோகையை விரிச்சதுங்க. எங்க அப்பா அப்படியே சால்வை எடுத்து போத்திக்கிட்டு அந்த மயிலை அப்படியே ரசிச்சு பார்த்துக்கிட்டு இருந்தாரு. எங்க அப்பா நேத்துக்கு ஒரு பேச்சு இன்னைக்கு ஒரு பேச்சுன்னு என்னைக்குமே பேசுனது கிடையாது. அதே மாதிரி தான் எங்க சித்தப்பாவும் ஒரு நாள் பேசுனதை இன்னொரு நாள் மாத்தி பேசுனதே கிடையாது. வித்யாராணி வீரப்பன், ஒரு சின்ன இன்ட்ரப்ஷன் கேட்கணும்னு ஆசைப்படுறேன், குறுக்கிடுறதுக்கு மன்னிச்சுக்கோங்க. இந்த மயில், உங்க அப்பா போர்வை போத்துனது, இதெல்லாம் இதை பத்தி சொன்னீங்கல்ல, இதை பத்தி உங்க சித்தப்பா ஏதாவது பேசுனதா உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? கண்டிப்பா கண்டிப்பா. எங்க சித்தப்பா பேசாதது, சொல்லாதது, தொடாத கதை, சப்ஜெக்ட் எதுவுமே கிடையாது. இதை பத்தி கண்டிப்பா எங்க சித்தப்பா பேசியிருப்பாரு. ஏன்னா அவர் மாத்தி மாத்தி பேசுற ஆளே கிடையாது. இருங்க, எங்க சித்தப்பா ஏதாவது பேசுறாரான்னு பாக்குறேன். வித்யாராணி மேடம் பேசாம கொஞ்சம் போனை வைக்கிறீங்களா? உங்க சித்தப்பன் என்ன பேசி கிழிச்சா அப்படிங்கிறத நான் போடுறேன் பாருங்க.
மயில் கேட்கல, மயில் குளிர்ல தான் தோகை விரித்து ஆடும். ஆனால் அந்த மயில் குளிரில் நடுங்குகிறதோ என்று எண்ணி அஞ்சி போர்வையை போர்த்தினான் பேகன். அதனால் அவன் ஆகச் சிறந்த கொடை வல்லன்.
மயில் நம்ம பாட்டன்ட்ட வந்து ஏ எனக்கு போர்வை கொடு குளிர்து பேகன்னு கேட்கல. அந்த செயல் உண்மையிலே பைத்தியக்கார செயல், உண்மையிலே பைத்தியக்காரத்தனம். ஏன்னா மயில் வந்து சிலு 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 சிலுன்னு அந்த குளிர் காத்து அடிக்கும் போது தான் தோகையை விரிச்சு ஆடும். இவன் நம்ம பாட்டன் போர்வை போர்வை போட்டு கொண்டு போர்வை போட்டு கொண்டு போர்வை போட்டு கொண்டு விட்டான்.
ரெண்டு பேர்த்தையும் பார்க்கறதுக்கு எங்கள் சித்தப்பா மாதிரி தான் இருக்குது. ஆனால் எனக்கு தெரிஞ்சு ரெண்டுமே எங்கள் சித்தப்பா கிடையாதுன்னு நினைக்கிறேன். முதல்ல பேசினார் இல்லைங்க, அது வந்து அரணையூர் அன்னம்மாள் மகன் செபாஸ்டியன் சைமன். ரெண்டாவதா பேசினார் இல்லைங்க, அவன் ஒரு பைத்தியக்காரன் அப்படின்னு, அதுதான் கண்டிப்பாக எங்கள் சித்தப்பாவாக இருக்கும். அவரு தான் அரணையூர் அன்னம்மாள் செந்தமிழன் சீமான். இந்த மாதிரி பல ஃபேக் நியூஸ்கள்லாம் வந்துட்டு இருக்குங்க. நான் எல்லாத்தையெல்லாம் நம்ப மாட்டேன். ஏன்னா எங்கள் சித்தப்பா எங்கள் அப்பா மாதிரி கண்ணியம் மிக்கவர். ஆ ஓகே, உங்க அப்பா கண்ணியம் மிக்கவர் அப்படின்னு சொன்னீங்களா, அதுக்கு ஏதாவது ஒரு எக்ஸாம்பிள் சொல்ல முடியுமா? அட நேத்து கூட எங்க அம்மா தவெக, அதாவது வேல்முருகன் கட்சியில எங்க அம்மா போய் பேசினாங்கல்ல, அதெல்லாம் நீங்க கண்டிப்பா கேட்டிருப்பீங்க நம்புறேன். அதுல எங்க அம்மா சொன்ன ஒரு உண்மை இருக்கு, அது உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். ஒரு குடிகார தன்னோட மனைவி கிட்ட இருந்து பிரிஞ்சிருக்கிறான் அப்படிங்கிற விஷயம் எங்க அப்பாக்கு தெரிஞ்சிருச்சுன்னா அடுத்த நாள் அவன் அவன் பொண்டாட்டி கூட தான் இருப்பான். அவ்வளவுதாங்க. எங்க அப்பாக்கு எங்க அப்பாவை பொறுத்த வரைக்கும் பெண்களை பெண்களை யாராவது தவறா நடத்தினா அவ்வளவுதான். That is Veerappan. கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் நான் எங்க சித்தப்பாவும். பெண்கள் விஷயத்துல கண்ணியம் மீறதுக்கு அவரை தவிர வேற யாரும் கிடையாது. நீங்க அந்த கிருஷ்ணகிரி தர்மபுரி ப்ரெஸ் மீட்ல இருந்தீங்கன்னு நினைக்கிறேன் இல்லைங்களா வீரப்ப வித்யா வீரப்பன்? ஆக்சுவலா நீங்க அவர் பக்கத்துலயே உட்கார்ந்துட்டு இருக்கும் போதுதான் குச்சிக்குள்ள படிக்கிற பிள்ளைங்க, காலேஜ் போற பிள்ளைங்க அப்படின்னு சொன்னாரு நான் நான் கேள்விப்பட்டேன். அதாவது சோளக்காட்டை விட்டுட்ட சோளக்காட்டுக்குள்ள. நல்லா கேட்டுக்கங்க, அது எங்க சித்தப்பா கோவத்துல வெடிச்சு, ஆதங்கத்துல வெடிச்சு, எத்தனை நாளைக்குங்க நீங்க பாலியல் குற்றவாளி பாலியல் குற்றவாளின்னு சொல்லிக்கிட்டே இருப்பீங்க? அந்த வார்த்தையை கேட்கிறப்ப உள்ளபடியே எங்க சித்தப்பாக்கு அவ்வளவு கோபம் வந்திருக்குங்க. அந்த பொண்ணு யாருன்னே தெரியாதுன்னு சித்தப்பா சொன்ன வீடியோ எங்கிட்டு இருக்கு, கேக்குறீங்களா? கேளுங்க. எங்க சித்தப்பா மாத்தி மாத்தி பேசுற ஆளு கிடையாதுங்க. ஒரு தடவை சொன்னா ஒரு தடவை சொன்னதுதான். இதோ இந்த வீடியோ நான் காட்டுறேன், கேளுங்க, நீங்க கேளுங்க.
அப்படி இருக்கும்போது நான் வந்து இவங்க சொல்கிற மாதிரி காதலிச்சு சுற்றி அந்த பேருந்து நிலையத்துலேயும் கல்லூரி வளாகத்துலேயும் போய் நின்று காதலிச்சு சுற்றுற ஒரு மனநிலையிலும் இல்லை, அதுக்கு எனக்கு நேரமும் இல்லை. படிக்கிறதுக்கும் படுக்கிறதுக்குமே நேரம் இல்லாமல் சுற்றிக்கிட்டு இருக்கிற நான் வந்து எப்படி இந்த வேலையை செய்துக்கிட்டு இருக்க முடியும்?
அதாவது அவர் படுக்கிறதுக்கும் படிக்கிறதுக்குமே நேரம் பத்தாம சுத்திட்டு இருந்த ஆள், அவ்வளவு பிஸி ஷெட்யூல்ல இருந்த ஒரு ஆள், அவருக்கு இவர் யாருன்னு தெரியாது. சரி, எனக்கு ஒரு சின்ன கிளாரிட்டி மட்டும் கொடுத்துருங்க. இப்ப இவர் யாருங்க? இவர் யாருன்னு நான் சொல்லிடுவேன். ஆனா நீங்க அடுத்து போடுற வீடியோவை பார்த்துட்டு நான் சொல்றேன். ஏன்னா நீங்க அடுத்து போடுற வீடியோ என்னவா போடுவீங்க, அவர் என்ன பேசுறாரு அப்படிங்கிறத பார்த்துட்டு நான் சொல்றேன். நீங்க வீடியோ ப்ளே பண்ணுங்க, நான் உங்க கூடயே இருந்து பார்க்குறேன்.
விரும்பி வந்து பணம் வாங்கிட்டு போனவளை புடிச்சுக்கிட்டு வச்சுக்கிட்டு நாடகம் போட்டுக்கிட்டு இருக்க. நீ விரும்பி உற விரும்பி தானே நீங்க உற வச்சுக்கிட்டீங்க. அப்புறம் எங்க அதுக்கு என்ன பிரச்சனை? அதுல பிடிக்கல, பிரிஞ்சு போயிட்டீங்க. விரும்பி வந்து உற வச்சுக்கிட்டு போனவ அவ சேட்டை பண்ணிட்டு அலையக்கூடாது. முகம் சொல்லிச்சா சுழிச்சுக்கிட்டு எனக்கு என்ன?
ஆக்சுவலாக இதெல்லாம் ஃபேக் வீடியோங்க, ஃபேக் வீடியோ. இதெல்லாம் ஏஐல வந்த வீடியோங்க. ஏங்க நீங்கள் பக்கத்தில் தாங்க இருந்தீங்க, அது அது நீங்கள் தானே? அது நான் தான். அது இப்போ எப்படி நான் உங்ககிட்ட சொல்கிறது? ஆ, கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டில் கார்த்திகா இருக்காங்களா, கார்த்திகா அவங்களும் பக்கத்தில் தான் இருந்தாங்க. அப்போது அப்போ இவர் பிரபாகரனோட அண்ணன் பையனை பிக்காளி பையன் சொன்னதை பீப் போட்டு வேற ஏதோ சொன்னதா சொன்னாங்கல்ல, அந்த மாதிரி நீங்க இதுக்கும் பீப் போட்டிருந்துக்கும் ஏன் போடாம விட்டீங்கன்னு தெரியல. நான் என்ன சொல்றது இப்போ? என்னதான் இருந்தாலும் எங்க அப்பாவும் சித்தப்பாவும் ஒரே மாதிரி சிந்திக்கிற ஆட்கள் தான். நீங்க நாத்தாக்காக்கு வந்ததுக்கான காரணம் என்னங்க? தமிழ் தேசியம் அப்படிங்கிறது நீங்கெல்லாம் கேட்டுக்கிட்டு தான் இருக்கீங்க. நான்லாம் அது கூடயே வாழ்ந்துட்டு இருந்தவ. கிட்டத்தட்ட தமிழ் தேசியத்துல இருக்கிற பெண்களை எந்த அளவுக்கு மதிப்பாங்க அப்படிங்கிறத நீங்கெல்லாம் கேள்விதான் பட்டிருப்பீங்க. நான்லாம் அதை அனுபவிச்சிருக்கேன். அதனால சித்தப்பாவோட அந்த கட்சியில இருக்கிற கொள்கை, கோட்பாடு இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சது. மற்ற கட்சியில எல்லாம் தலைவன் தொண்டன் அப்படித்தான் இருப்பாங்க. ஆனா எங்க கட்சியில அப்படி கிடையாது. நாங்க ஒரு குடும்பம். ஃபர்ஹானாக்கு தாய் மாமா, எனக்கு சித்தப்பா. அப்படி ஒவ்வொருத்தங்களுக்கும் மாத்தி மாத்தி அண்ணன், தம்பி, தங்கச்சி, அக்கா அப்படின்னு உறவுகளோட தான் இருப்போம். அப்பேற்பட்ட உறவுகளை பத்தி தான் கயல் விழிய அன்னைக்கு ஸ்டேஷன் வாசல்ல வச்சு சீமானோட கழுத்தை பிடிச்சு சொன்னதா சொன்னாங்க. இவ்வளவு உறவுகள் கட்சியிலேயே இருக்கும்போது, அதாவது சித்தப்பாவா பாக்குற, தாய் மாமாவா பாக்குற, அண்ணனா பாக்குற, அப்பாவா பாக்குற இத்தனை உறவுகள் கட்சியிலேயே இருக்கும்போது நீ ஏன் அவங்கள போய் பொண்டாட்டியா பார்த்த அப்படின்னு சொல்ல வந்திருக்கலாம். Maybe I don't know. அப்ப நீங்க கட்சியில இல்லை, ஸோ அதை பத்தி நான் உங்ககிட்ட பேசக்கூடாது. ஓகே, நீங்க மறுபடியும் அதே கேள்விக்கு தான் வரேன். ஆக்சுவலாக நீங்கள் இந்த பதவிக்கு வந்ததுக்கான காரணம் உங்கள் உழைப்பு, அதை பற்றி சொல்லுங்கள். இல்லைங்க, ஆக்சுவலாக நான் தருமபுரி கிருஷ்ணகிரியில் எங்கள் சித்தப்பா பேச பேச காதில் ரத்தம் வடிய வடிய நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேங்க. எனக்கே நாராசமாக இருந்துச்சு. பக்கத்தில் உட்காந்துட்டு குச்சில் இருக்கிற பிள்ளையவா தூக்கிட்டு போனேன் அப்படின்னு கேட்டப்போ அப்படியே செருப்படுத்து அட்டிக்கலான்னு தோணுச்சுங்க. ஓகே ஓகே, நம்ம சித்தப்பா சித்தப்பான்னு நம்ம மனசில் கா என் மனசில் நான் இது பண்ணிட்டு கடந்து போயிட்டேன். கிட்டத்தட்ட யாருக்குமே இம்மிடியட்டாக ஃப்ளைட் டிக்கெட் கிடைக்காதுங்க. ஆனால் நான் வாங்கினேன். மூணு மடங்கு பணம் செலவு பண்ணி இந்த டிக்கெட்டை நான் வாங்கினேன். கடும் நெருக்கடிக்கு அப்புறம் சென்னையில் வந்து இறங்கி அங்கேருந்து வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருந்தேன். மீனம்பாக்கத்துலேருந்து கடும் உழைப்பை செலுத்தி தான் நான் வளசரவாக்கம் ஸ்டேஷன் வரையும் வந்தேங்க. அங்கதான் என்னை சுத்தி ரவுண்டு கட்டிட்டாங்க. மீடியா வர வரைக்கும் நான் பொறுமையா தான் இருந்தேன். கேமரா வந்ததுன்னு தெரிஞ்ச உடனேயும் நான் அழுத அழுகாட்சி இருக்குல்ல, அந்த மாதிரியான உழைப்பை இந்த தமிழ் சமூகத்துல எந்த பெண்ணும் செலுத்தி இருக்க மாட்டாங்க. தமிழ் தேசியத்துக்காக, இந்த மண்ணுக்காக, இந்த மக்களுக்காக, தமிழீழ விடுதலைக்காக நாங்க வளசரவாக்க ஸ்டேஷனுக்கு முன்னாடி போராடி கொண்டிருந்தோம். உரிமையை மீட்க போராடி கொண்டிருந்தோம். இந்த கடும் போராட்டங்களுக்கு இடையில ஓங்கி ஒலித்தது என் அழுகை குரல்.
இந்த அநியாயத்தை பார்த்து எனக்கு கண்ணீர் வருது. இந்த மக்களோட நிலைமையை பார்த்து எனக்கு கண்ணீர் வருது. எங்க அப்பா மாதிரி ஒரு ஆம்பளை பிள்ளையா பிறந்துன்னா இன்னைக்கு நடந்திருக்கிறது வேற. நான் அமைதியா நின்னு உயிர் போற வரைக்கும் நான் அமைதியான முறையில இந்த மக்களுக்காக நிக்கிறேன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா மீடியாவுக்கு தான் பெரிய நன்றி சொல்லணும். நான் கூட ஒரு அளவுக்கு தான் ஆக்ட் பண்ணணும்னு நினைச்சேன். என்ன ஓவர் ஆக்ட் பண்ணி காமிச்சதே நீங்க தான். அப்பவே கிட்டத்தட்ட மாநில பதவி அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அடுத்த நாள் கிட்டத்தட்ட நிறைய இன்டர்வியூஸ் எல்லாம் எடுத்தாங்க.
அப்பவே வந்து உறுதிப்படுத்திட்டாங்க. இருந்தாலும் உடனே கொடுக்க கூடாது அப்படிங்கிற அந்த கட் கட்சி கட்டுப்பாட்டுக்காக படிப்படியா முன்னேறி வரணும் அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு இளைஞர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் பதவி என்ன தேடி வந்திருக்கு. கூடிய விரைவில் மகளிர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் பதவி. அடுத்த தடவை கேஸ்ல எங்க சித்தப்பா மாட்டினாருன்னு வச்சுக்கோங்களேன், வளசரவாக்கம் ஸ்டேஷன் வாசல்லே அங்க பிரதேசனம் பண்ணி பொதுச் செயலாளர் பதவியை கண்டிப்பா வாங்கிருவேன். கண்டிப்பா நீங்க எனக்கு நல்ல ஆதரவுகளை கொடுப்பீங்கன்னு நம்புறேன். ஏன்னா எங்க அப்பாவும் சித்தப்பாவும் ஒரே மாதிரி. நான் பேசுனதெல்லாம் பேசுனதாவே நினைச்சுக்கோங்க. என்ன எனவே பேசுவோம், அதே இது லிங்காவது நீங்க சொல்லுவீங்களா இல்ல நானும் முடிச்சிடவா? வித்யாராணி வீரப்பன் பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம். இந்த சேனலுக்கு மட்டுமல்ல, என்னுடைய அடுத்த பதவிக்கும் சேர்த்து.